அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பத்தாம் திருநாள், ரோஹிணி நட்சத்திரம், ரிஷப ராசி, சதுர்தசி திதி, தேய்பிறை. துலாம் ராசியில துலாம் லக்னம், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிதளவு காலையிலே கொஞ்சம் வந்து வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் பேசிக்கலா இல்லத்தரசிகள், தாய்மார்கள் இவங்களோட ஹெல்த் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். நிறைய டென்ஷன் ப்ரெஷருக்கு உள்ளாகக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னா முதல் ராசி ரிஷபம், ரெண்டாவது Kanni, மூணாவது Magaram. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் பணம் பயங்கரமா செலவாகும், பணம் பத்தாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் பார்த்தீங்கன்னா மேஷம், Simmam, தனுசு. யாருக்கெல்லாம் உடம்பு கொஞ்சம் படுத்தும் அப்படின்னு சொன்னா மிதுனம், துலாம், கும்பம். யாருக்கு இந்த நாள் எதிர்பாராத லாபம், ஆனா ஃப்ரெண்டுனால அவமானம், இல்ல மூத்தவங்கனால அவமானம், ஒரு சிக்கல் யாருக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம் விருச்சிகம், மீனம், Kadagam. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்துல பேச்சுனால பிரச்சனை பிரச்சனை அவசியமில்லாத விஷயங்கள்ல நம்ம போய் பணத்தை பிளாக் பண்றது, இன்வெஸ்ட் பண்றது, என்ன பேசுறோம்னு தெரியாம கன்ஃபியூஷன்ல பேசி லாஸ்ட்ல நம்ம பேசினது தப்புங்கிற மாதிரி போறது. குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். வெள்ளை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டுமே ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். எந்த விதத்திலுமே அவசரப்படாம டென்ஷன் இல்லாம இருந்தா பெட்டர். நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்களாகட்டும் செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும் எல்லாமே ரொம்ப கவனத்துக்குரியது. எந்த விஷயத்தையுமே நம்ம கோவப்பட்டு செய்யும் பொழுது தப்பா போகும். நிறைய மறதி, அலைச்சல் இந்த மாதிரி விஷயங்களா இருக்கும். புரிதல் ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய நாள். அப்ப எல்லாமே ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்டுக்கிறது தப்பு கிடையாது. காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல போய் சந்திரன் உட்கார்ந்து இருக்கும் பொழுது பொதுவாகவே நிறைய உபாதைகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், மனக்லேசங்கள், ஹெல்த்ல லைட்டா உடம்புல அதாவது உப்புச்சத்து ரொம்ப குறையும். அதனால ரொம்ப டீஹைட்ரேஷன் மாதிரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதை அந்த மாதிரி காம்பன்சேட் பண்ணிக்கிறது நல்லது. அலைச்சல் இருந்தாலும் ஓரளவுக்கு யோகலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள், மூத்தவங்களை, மூத்த பெண்கள், அதே மாதிரி அக்கா இன் எனி ஃபார்ம் எந்த அளவுக்கு தூரமா வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. இதை நம்ம பெருசு பண்ணோம்னா பெரிய இஷ்யூ ஆயிடும். அதை தகுந்த மாதிரி பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால ஒரு முக்கியமான செலவு, கையில் இருக்கக்கூடிய பணம் லிக்விடேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம். பெருமாள் வழிபாடு, ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்துல பயங்கரமான ப்ரெஷர், அலைச்சல், இது கொடுக்குறேன்னு சொன்ன பணத்தை கொடுக்காம தள்ளி போடுறது, இல்ல ஒரு ப்ரெஷர் கொடுக்கறது, குடும்பத்துல தேவையில்லாத ப்ரெஷர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். மெயினா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்க மாமியார் இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த் ரொம்ப கவனமா பார்த்துக் கொள்ளக்கூடிய நாளா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கிறது. சுத்தமா இப்ப இந்த ஒரு நிலைமைகள் பார்த்தீங்கன்னா பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. நிறைய பேருக்கு அந்யோன்யம் செட் ஆகாது. புது விஷயங்கள் எடுத்து பண்ணும் பொழுது அப்படியே கன்ஃபியூஷனை கொடுக்கும். எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் பொறுமையா பண்றது நல்லது. ஒரு சில பேருக்கு பஸ் டிக்கெட் தப்பா புக் பண்றது, இல்ல போற இடம் விட்டுட்டு சம்மந்தமில்லாம இடத்துக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். மறதி, வீட்டுல பெரியவங்கனால சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய நாளா இருக்க பொறுத்து கொஞ்சம் கவனமா இருந்தா பரவாயில்ல. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி மஞ்சள்.
துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உபாதைகள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு அதிகமான செலவு. பெருசா நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி இல்லை. அட் the same time கண்டிப்பா ஹெல்த் பார்த்துக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாக பிங்க். இன்ஃபேக்ட் சொன்னா இந்த நாள் முழு சந்திர பலத்தோட இருப்பீங்க. நிறைய புது விஷயங்கள் எடுத்து பண்ணும்போது நல்லா இருக்கும். கவர்மெண்ட் கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், பெண்கள் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு ரொம்ப சாதகமான பலன்களை கொடுக்கப்படுது. நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள். தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமா இந்த நாள் கடன் வேணும்னு தோணும். வயிறு ஒரு சில பேருக்கு பிரச்சனையாகும். மெயினா ஃபுட்டு, அதுல ரொம்ப முக்கியமா தயிர், பால் இதெல்லாம் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்ததுக்கப்புறம் சாப்பிட்றது நல்லது. அருமையா இருக்கு, ருசியா இருக்குன்னு சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து வயிறு பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தாம இருக்கக்கூடிய நாள். வீட்டுல எந்த அளவுக்கு அந்யோன்யமா போறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. பகையை பாராட்டாம இருக்கிறது நல்லது. போட்டி போடாம இருக்கிறது நல்லது. அவ்வளவுதான். சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சங்கடங்கள் எது இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். எந்த விஷயத்தையுமே நம்ம எடுத்து பண்ணும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பக்குவமாக இருந்த ஒரு காரியத்தை ஜெயிப்பது, எல்லாத்தையுமே நம்ம திறன்பட நின்று ஜெயிக்கக்கூடிய ஸ்தானம். எந்த விதமா இருந்தாலும் நம்மளால ஈஸியா ஜெயிக்க முடியும், செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாந்திரம் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய அளவுல வெற்றியை காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா வீட்டுல நிறைய செலவு, வீடு சம்பந்தப்பட்ட செலவு, நிலம் சம்பந்தப்பட்ட செலவு, வீட்டுல இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்டேஷன், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அக்சசரிஸ் இதுல ஏதாவது செலவாகுது. திடீர்னு பார்த்தா மோட்டார் ஏதாவது பிரச்சனை வரும், தண்ணி வரக்கூடிய பைப்ல ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கடங்கள் கொடுக்கும். மிக முக்கியமா இந்த நாள் உங்களுடைய சுய ஒழுக்கத்தை ரொம்ப கவனமா பார்த்துக் கொள்ளுங்க.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா வெள்ளை. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு புதிய விஷயங்கள் எடுத்து நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அது ஜெயிக்கும். நம்ம பிளான் பண்ண விஷயங்களாகட்டும், செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும், இது எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நிறைய விஷயங்கள் நமக்கு மிகவும் சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியார் மஞ்சள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல சிவ நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.